ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு. I am that Sri நிசர்கதத்த மஹராஜ். உனக்கு தெரியாது என்று தெரிந்து கொள்வதுதான் உண்மையான அறிவு. மகராஜ், உடல் உள்ளது. உடலுக்குள் ஒரு கவனிப்பவர் இருப்பதாகவும் வெளிப்புறத்தில் கவனிப்பில் உள்ள ஒரு உலகம் இருப்பதாகவும் தோன்றுகிறது. கவனிப்பவர், கவனிக்கப்படும் உலகம், அவருடைய கவனிக்கும் தன்மை ஆகியவை அனைத்தும் ஒன்றாக தோன்றி ஒன்றாக மறைகின்றன. இவை அனைத்திற்கும் அப்பால் சூன்யம் உள்ளது. அந்த சூன்யம் எல்லோருக்கும் ஒன்றுதான். கேட்பவர், நீங்கள் சொல்வது எளிமையானதாக தோன்றுகிறது. ஆனால் எல்லோரும் அதை சொல்ல மாட்டார்கள். நீங்கள் மட்டுமே அந்த மூன்றை பற்றியும் அதற்கு அப்பால் உள்ள சூன்யத்தை பற்றியும் பேசுகிறீர்கள். நான் உலகத்தை மட்டுமே பார்க்கிறேன். அது எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. மகராஜ், நான் என்பதையுமா? கேட்பவர், நான் என்பதையும் கூடத்தான். உலகம் இருப்பதால் நான் அங்கு இருக்கிறது. மகராஜ், மேலும் நான் இருப்பதால் உலகம் அங்கு இருக்கிறது. கேட்பவர், ஆமாம், அது இரண்டு விதமாகவும் பொருந்துகிறது. என்னால் இரண்டையும் பிரிக்கவோ அவற்றிற்கு அப்பால் செல்லவோ முடியாது. நான் ஒன்றை அனுபவப்படாவிட்டால் அது இருக்கிறது என்று என்னால் சொல்ல முடியாது. அதே போல நான் அனுபவப்படாததால் ஒன்று இல்லை என்றும் சொல்ல முடியாது. உங்களை அவ்வளவு உறுதியாக நீங்கள் அனுபவப்படும் எது பேச வைக்கிறது? மகராஜ், காலமற்ற இடமற்ற காரணமற்றவனாக என்னை உள்ளபடியே நான் அறிவேன். நீ மற்றவற்றில் ஆழ்ந்திருப்பதால் உன்னால் அறிய முடியவில்லை. கேட்பவர், நான் ஏன் அப்படி ஆழ்ந்திருக்கிறேன்? மகராஜ், ஏனெனில் நீ அவற்றில் ஆர்வத்துடன் இருக்கிறாய். கேட்பவர், எது என்னை ஆர்வத்துடன் இருக்க செய்கிறது? மகராஜ், துக்கத்தை பற்றிய பயம், இன்பத்தின் மேல் ஆசை. துக்கம் முடியும் போது இன்பம் வருகிறது, இன்பம் முடியும் போது துக்கம் வருகிறது. அவை முடிவற்ற தொடர்ச்சியாக சுழல்கின்றன. நீ உன்னை அப்பால் காணும் வரை அந்த தொடர் சுழற்சியை ஆராய். கேட்பவர், என்னை அப்பால் கொண்டு செல்ல என்னோடக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் தேவையில்லையா? மகராஜ், உன் உட்புற மெய்மையின் ஆசீர்வாதம் காலமற்று உன்னோடு உள்ளது. நீ ஆசீர்வாதத்தை கேட்பதே அது இருப்பதற்கான ஒரு அறிகுறி. என்னுடைய ஆசீர்வாதத்தை பற்றி கவலைப்படாதே. ஆனால் உனக்கு சொல்லப்பட்டதை செய். செயல்பாடுதான் உள்ளார்ந்த ஈடுபாட்டின் அத்தாட்சி. ஆசீர்வாதத்தை எதிர்பார்ப்பது அல்ல. கேட்பவர், நான் எதை பற்றி உள்ளார்ந்த ஈடுபாட்டுடன் இருக்க வேண்டும்? மகராஜ், உன்னுடைய கவனத்தின் பிரதேசத்திற்குள் குறுக்கிடும் ஒவ்வொன்றையும் தீர்க்கமாக ஆராய். பயிற்சியினால் அவை தன்னிச்சையாகவும் அளவற்றும் ஆகும் வரை கவன பிரதேசம் விரிவடையும், ஆராய்ச்சி ஆழமாகும். கேட்பவர், நீங்கள் ஆன்ம ஞானத்தை பயிற்சியின் விளைவாக மாற்றுகிறீர்கள் இல்லையா? பயிற்சி பௌதீக இருத்தலின் வரையறைகளுக்குள் வேலை செய்கிறது. அது எப்படி அளவற்றதை பிறப்பிக்க முடியும்?
மகராஜ், கண்டிப்பாக பயிற்சிக்கும் மெய்யறிதலுக்கும் இயல்பான தொடர்பு இருக்க முடியாது. ஆனால் மெய்யறிதலுக்கான தடைகள் பயிற்சியினால் ஆழமாக பாதிக்கப்படுகின்றன. கேட்பவர், தடைகள் என்னென்ன? மகராஜ், கற்பனையான கருத்துக்களும் ஆசைகளும் தவறான செயல்களுக்கு கொண்டு செல்கின்றன. தவறான செயல்கள் மனதையும் உடலையும் வலுவிழக்கவும் மெலியவும் செய்கின்றன. மெய்யற்றதை கண்டுபிடித்து கைவிடுவது மெய் மனதிற்குள் நுழைவதை எது தடுக்கிறதோ அதை நீக்குகிறது. கேட்பவர், நான் மற்றும் உலகம் இருக்கிறது என்னும் மனதின் இரு நிலைகளை என்னால் வேறுபடுத்தி பார்க்க முடிகிறது. அவை ஒன்றாக எழும்பி ஒன்றாக அடங்குகின்றன. மக்கள் உலகம் இருப்பதால் நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். நீங்கள் நான் இருப்பதால் உலகம் இருக்கிறது என்று சொல்வது போல் தோன்றுகிறது. எது உண்மை? மகராஜ், இரண்டுமே அல்ல. காலத்திலும் இடத்திலும் இரண்டுமே ஒரே நிலையிலும் ஒரே மாதிரியான நிலையிலும் உள்ளன. இரண்டிற்கும் அப்பால் காலமற்றது இருக்கிறது. கேட்பவர், காலத்திற்கும் காலமற்றதற்கும் என்ன தொடர்பு? மகராஜ், காலமற்றதற்கு காலத்தை பற்றி தெரியும், காலத்திற்கு காலமற்றதை பற்றி தெரியாது. எல்லா விழிப்புணர்வும் காலத்தில்தான் உள்ளது. அதற்கு காலமற்றது உணர்வற்றதாக தோன்றுகிறது. இருப்பினும் காலமற்றதுதான் விழிப்புணர்வை சாத்தியமாக்குகிறது. ஒளி இருளில் மிளர்கிறது, வெளிச்சத்தில் இருள் காணப்படுவதில்லை. அல்லது நீ வேறு மாதிரியாக சொல்லலாம். முடிவற்ற ஒளிக்கடலில் இருண்ட மற்றும் அளவான மாறுபாட்டால் உணர்ந்தறியப்படுகின்ற விழிப்புணர்வு என்னும் மேக கூட்டங்கள் தோன்றுகின்றன. இவையெல்லாம் மிகவும் எளிதான, இருப்பினும் முற்றிலும் வெளிப்படுத்தவே முடியாத ஒன்றை வார்த்தைகளில் விவரிக்க முயற்சிக்கும் பிரயத்தனம். கேட்பவர், வார்த்தைகள் கடந்து போக உதவும் பாலம் போன்றவை. மகராஜ், வார்த்தைகள் மனதின் ஒரு நிலையை குறிக்கின்றன, மெய்மையை அல்ல. நதி, இரு கரைகள், குறுக்கே உள்ள பாலம், இவையெல்லாம் மனதில்தான் உள்ளன. வார்த்தைகள் மட்டுமே உன்னை மனதிற்கு அப்பால் கொண்டு செல்ல முடியாது. மெய்யை அறிய தீராத வேட்கையோ அல்லது குருவின் மேல் தீர்க்கமான நம்பிக்கையோ தேவை. குறிக்கோளோ அதை அடையும் வழியோ எதுவும் கிடையாது. நீதான் வழி, நீதான் குறிக்கோள். உன்னை தவிர அடைவதற்கு வேறு ஒன்றும் இல்லை. உனக்கு தேவையானதெல்லாம் புரிதல் மட்டுமே. புரிதல்தான் மனதின் மலர்ச்சி. மரம் காலாகாலத்திற்கு இருப்பது, ஆனால் பூப்பதும் காய்ப்பதும் பருவத்தில்தான் நிகழ்கின்றன. பருவங்கள் மாறுகின்றன, ஆனால் மரம் மாறுவதில்லை. நீ மரம். நீ கணக்கற்ற கிளைகளையும் இலைகளையும் கடந்த காலத்தில் வளர்த்துள்ளாய், எதிர்காலத்திலும் வளர்ப்பாய். ஆனாலும் நீ இருப்பாய். நீ இருந்தவற்றையோ இருக்க போவதையோ அறிய வேண்டியதில்லை, ஆனால் இருப்பதை அறிய வேண்டும். பிரபஞ்சத்தை உருவாக்குகின்ற ஆசை உன்னுடையது, உலகம் உன்னுடைய உருவாக்கம் என்று அறிந்து சுதந்திரமாக இரு.
கேட்பவர், நீங்கள் உலகம் அன்பின் குழந்தை என்று சொல்கிறீர்கள். உலகத்தில் நிறைந்துள்ள கொடூரங்களையும் யுத்தங்களையும் சீர்திருத்த முகாம்களையும் மனிதாபிமானமற்ற சுரண்டல்களையும் பற்றி நான் அறியும் போது என்னால் எப்படி அதை என் சொந்த உருவாக்கமாக கொள்ள முடியும்? நான் எவ்வளவுதான் அளவானவனாக இருந்தாலும் என்னால் அவ்வளவு கொடூரமான உலகத்தை உருவாக்கி இருக்க முடியாது. மகாராஜ், யாருக்கு இந்த கொடூரமான உலகம் தோன்றுகிறது என்று கண்டுபிடி. அப்போது நீ அது ஏன் அவ்வளவு கொடூரமாக இருக்கிறது என்று அறிவாய். உன் கேள்விகள் முற்றிலும் நியாயமானவை. ஆனால் உலகம் யாருடையது என்று உனக்கு தெரிந்தால் ஒழிய அவற்றிற்கு பதிலளிக்க முடியாது. ஒரு பொருளின் அர்த்தத்தை கண்டுபிடிக்க நீ அதை உருவாக்கியவரை கேட்க வேண்டும். நான் சொல்கிறேன், நீதான் நீ வாழ்கின்ற உலகத்தை உருவாக்கியவர். நீ மட்டுமே அதை மாற்றவோ இல்லாமல் போகவோ செய்ய முடியும். கேட்பவர், நான் உலகத்தை உருவாக்கினேன் என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? எனக்கு அதை பற்றி தெரியாது. மகாராஜ், நீ உன்னை அறிந்தால் உன்னால் அறிய முடியாதது எதுவும் உலகத்தில் இருக்காது. உன்னை உடலாக நினைத்தால் உலகத்தை ஜடல் பொருட்களின் ஒரு தொகுப்பாகத்தான் பார்ப்பாய். உன்னை விழிப்புணர்வின் மையமாக அறிந்தால் உலகம் விழிப்புணர்வு கடலாக தோன்றும். கேட்பவர், இவையெல்லாம் கேட்க அழகாக தெரிகின்றன. ஆனால் இவை என் கேள்விக்கு பதிலில்லை. ஏன் உலகில் இவ்வளவு துன்பங்கள் இருக்கின்றன? மகாராஜ், நீ விட்டேத்தியாக கவனிப்பவராக மட்டும் இருந்தால் துன்பப்பட மாட்டாய். நீ உலகத்தை ஒரு நாடகமாக பார்ப்பாய். உள்ளபடியே அது ஒரு மிகவும் மகிழ்விக்கும் நாடகம். கேட்பவர், இல்லை இல்லை, இந்த லீலை என்னும் கோட்பாட்டை நான் கை கொள்ள மாட்டேன். துன்பம் மிகவும் தீவிரமாகவும் எல்லாவற்றிலும் ஊடுருவியும் இருக்கிறது. துன்பம் என்னும் ஒரு கண்ணாடி மூலம் எவ்வளவு வக்ரத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன ஒரு குரூரமான கடவுளை நீங்கள் எனக்கு காண்பிக்கிறீர்கள். மகாராஜ், துன்பத்தின் காரணம் பார்ப்பவரை பார்க்கப்பட்டதுடன் அடையாளப்படுத்துவதில் இருக்கிறது. அதனால் ஆசை பிறக்கிறது. ஆசையுடன் குருட்டுத்தனமான செயல்பாடும் புத்தி கெட்ட விளைவுகளும் பிறக்கின்றன. சுற்றுமுற்றும் பார்த்தாயானால் துன்பம் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று என்பதை காண்பாய். கேட்பவர், ஒரு மனிதன் தனக்கு மட்டும் துன்பம் விளைவித்துக் கொண்டால் நீங்கள் சொல்வதை ஒப்புக்கொள்வேன். ஆனால் தன்னுடைய முட்டாள்தனத்தால் அவர் மற்றவர்களையும் துன்பப்படுத்துகிறார். கனவு காணும் ஒருவர் தனிப்பட்ட பயங்கரமான கனவுகளை கொண்டிருப்பார். அவரை தவிர அதனால் வேறு யாரும் துன்பப்படுவதில்லை. ஆனால் என்ன மாதிரியான கனவு மற்றவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்கும்? மகாராஜ், பல முரண்பட்ட விவரிப்புகள் உள்ளன. மெய்மை எளிமையானது, எல்லாமும் ஒன்றே. ஒத்திசைவுதான் சாசுவதமான சட்டம். துன்பப்பட யாரும் வற்புறுத்துவதில்லை. நீ விவரிக்கவும் விளக்கவும் முயன்றால்தான் வார்த்தைகள் தோற்று போகின்றன.
கேட்பவர், ஒருமுறை காந்திஜி சுயம் அஹிம்சையின் விதிகளுக்கு கட்டுப்பட்டதல்ல என்று சொன்னதாக ஞாபகம். சுயத்திற்கு அதன் வெளிப்பாடுகளின் மேல் அவற்றை சரிப்படுத்த துன்பத்தை திணிக்க செய்யும் சுதந்திரம் உள்ளது. ஒரு ஓவியர் தன் ஓவியத்தில் உள்ள தவறை சரி செய்வது போல சுயம் வெளிப்பட்டதிலுள்ள வேண்டாதவற்றை நீக்கவும் வேண்டியவற்றை சேர்க்கவும் செய்யும். மகராஜ், இருமை தன்மை நிலையில் அவ்வாறு இருக்கலாம். ஆனால் மெய்மையில் ஒளிர செய்ய முடியாததும் ஒவ்வொன்றையும் ஒளிரவும் செய்கின்ற ஒரே ஆதாரம்தான் உள்ளது. பார்க்க முடியாததாக இருந்து கொண்டு அது பார்ப்பதை சாத்தியமாக்குகிறது. உணரப்படாததாக இருந்து கொண்டு அது உணர்ச்சிகளை உருவாக்குகிறது. சிந்திக்க இயலாததாக இருந்து கொண்டு அது சிந்தனைகளை உருவாக்குகிறது. இருத்தலற்றதாக இருந்து கொண்டு அது இருத்தலை பிறப்பிக்கிறது. அது இயக்கத்தின் இயங்காத பின்புலம். ஒருமுறை நீ அங்கு சென்று விட்டால் நீ எல்லா இடத்திலும் உன் வீட்டில் இருப்பதைப் போல நிம்மதியாக இருப்பாய். கேட்பவர், நான் அதுவானால் எது என்னை பிறக்க வைக்கிறது? மகராஜ், கடந்த கால நிறைவேறாத ஆசைகளின் ஞாபகங்கள் சக்தியை பெற்று பிறக்க வைக்கின்றன. அது தன்னை ஒரு நபராக பரிணமிக்கிறது. அதன் சக்தி ஏற்றம் தீர்ந்து போகும்போது நபர் இறக்கிறார். நிறைவேறாத ஆசைகள் அடுத்த பிறவிக்கு எடுத்து செல்லப்படுகின்றன. உடலுடன் சுய அடையாளப்படுத்துதல் எப்போதும் புதுமையான ஆசைகளை உருவாக்குகின்றது. இந்த பந்தத்தின் செயல்முறை தெளிவாக பார்க்கப்பட்டால் ஒழிய அவற்றிற்கு முடிவே இராது. மன தெளிவுதான் விடுதலை அளிப்பது. ஏனெனில் அதன் காரணங்களும் விளைவுகளும் தெளிவாக பார்க்கப்பட்டால் ஒழிய உன்னால் ஆசையை கைவிட முடியாது. நான் அதே நபர் மறுபடியும் பிறக்கிறார் என்று சொல்லவில்லை. அவர் நிலையாக இறக்கிறார். ஆனால் அவருடைய ஞாபகங்களும் அவருடைய ஆசைகளும் அச்சங்களும் தங்கியிருக்கின்றன. அவை ஒரு புது மனிதனுக்கு சக்தியை அளிக்கின்றன. மெய் அதில் பங்கெடுத்துக் கொள்வதில்லை. ஆனால் ஒளியை கொடுப்பதால் அதை சாத்தியமாக்குகிறது. கேட்பவர், என்னுடைய பிரச்சனை இதுதான். எனக்கு தெரிந்தவரை ஒவ்வொரு அனுபவமும் அதன் சொந்த மெய்மையை கொண்டிருக்கிறது. அது வெளிப்படையாக அனுபவப்பட்டு அங்கு இருக்கிறது. நான் அதை வினவும் கணத்தில் யாருக்கு அது ஏற்படுகிறது, யார் கவனிப்பவர் என்றெல்லாம் கேள்வி கேட்கும் கணத்தில் அனுபவம் முடிவுறுகிறது. என்னால் ஆராய முடியக்கூடியதெல்லாம் அதன் ஞாபகங்களை மட்டுமே. வாழும் நிகழ்கால கணத்தை, தற்பொழுதை என்னால் ஆராய முடியாது. என் விழிப்புணர்வு கடந்த காலத்தை பற்றியது, நிகழ்காலத்தை பற்றியதல்ல. நான் விழிப்புணர்வுடன் இருக்கும்போது மெய்யாலுமே தற்பொழுதில் வாழ்வதில்லை, ஆனால் கடந்த காலத்தில் தான் வாழ்கிறேன். ஆராய நான் தற்பொழுதை அழிக்க வேண்டும். மெய்யாலுமே தற்கணத்தை பற்றிய விழிப்புணர்வு இருக்க முடியுமா? மகாராஜ், நீ விவரிப்பது விழிப்புணர்வே அல்ல, அது அனுபவத்தை பற்றிய சிந்தனை மட்டுமே. உண்மையான விழிப்புணர்வு சம்வித், ஒரு தூய சாட்சிபாவ நிலை. அதில் சாட்சியாக பார்த்த நிகழ்வை பொறுத்து செய்யும் பிரயத்தனம் எதுவுமே இருக்காது. உன் சிந்தனைகள் மற்றும் எண்ணங்களும் வார்த்தைகள் மற்றும் செயல்களும் அந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக இருக்கலாம். நீ எல்லாவற்றையும் அக்கறையில்லாமல் முழு தெளிவுடனும் புரிதலுடனும் கவனிப்பாய். என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நீ துல்லியமாக புரிந்து கொள்வாய். ஏனெனில் அது உன்னை பாதிக்காது. அது ஒரு விட்டேத்தியான மனோபாவமாக தெரியலாம், ஆனால் அது நிஜத்தில் அவ்வாறு இல்லை. ஒருமுறை நீ அந்த சாட்சி பாவ நிலைக்குள் இருந்தால் அதன் தன்மை எதுவாக இருந்தாலும் நீ பார்ப்பதை நேசிப்பாய். இந்த தெளிவற்ற தெரிவற்ற அன்புதான் விழிப்புணர்வின் உரைக்கல். அது அவ்வாறு இல்லாவிட்டால் நீ சில சுய காரணங்களுக்காக வெறுமனே ஆர்வத்துடன் இருக்கிறாய் என்று அர்த்தம். கேட்பவர், சுகமும் துக்கமும் இருக்கும் வரை ஒருவர் ஆர்வத்துடன் கண்டிப்பாக இருப்பார். மகாராஜ், ஒருவர் விழிப்புணர்வுடன் இருக்கும் வரை சுகமும் துக்கமும் இருக்கும். விழிப்புணர்வின் நிலையில் சுகத்துடனும் துக்கத்துடனும் போராட முடியாது. சுக துக்கங்களுக்கு அப்பால் செல்ல நீ விழிப்புணர்விற்கு அப்பால் செல்ல வேண்டும். விழிப்புணர்வை உனக்குள் ஏற்படும் ஒன்றாக அல்லாமல் உனக்கு ஏற்படும் ஏதோ ஒன்றாகவும் வெளிப்புறமான அந்நியமான மேலே சுமத்தப்பட்ட ஏதோ ஒன்றாகவும் நீ அதை பார்த்தால்தான் அது சாத்தியமாகும். பிறகு நீ விழிப்புணர்விலிருந்து திடீரென விடுபட்டு எதுவுமே தொந்தரவு செய்யாமல் மெய்யாலுமே தனித்து இருப்பாய். இதுதான் உன் உண்மையான நிலை. விழிப்புணர்வு சொரிந்து கொள்ள செய்யும் அரிப்பு போன்றது. கண்டிப்பாக உன்னால் விழிப்புணர்விலிருந்து வெளியேற முடியாது. ஏனெனில் வெளியேறுவது என்னும் கற்பனையான கருத்தே விழிப்புணர்வில்தான் உள்ளது. ஆனால் உன் விழிப்புணர்வை தனிப்பட்ட தனக்கே உரிய ஒரு மாதிரியான காய்ச்சல் என்றும் பொரிப்பதற்கு முன்னால் கோழி குஞ்சு ஓட்டால் மூடப்பட்டிருப்பதைப் போல நீ அதனால் சூழப்பட்டிருப்பதாகவும் பார்க்க கற்றுக்கொண்டாயானால் இந்த மனோபாவத்தாலேயே ஓட்டை உடைக்கின்ற நெருக்கடி உருவாகும்.
கேட்பவர், வாழ்க்கை என்பது துக்கப்படுதல் என்று புத்தர் சொல்லியிருக்கிறார். மகராஜ், அவர் எல்லா விழிப்புணர்வும் துக்கம் மிகுந்தது என்னும் அர்த்தத்தில் சொல்லியிருக்கலாம். அது வெளிப்படையாக தெளிவாக தெரிவது. கேட்பவர், இறத்தல் அதிலிருந்து விடுதலை அளிக்கிறதா? மகராஜ், யார் தன்னை பிறந்துள்ளதாக நம்புகிறாரோ அவர் இறத்தலை பற்றி மிகவும் அஞ்சுவார். மாறாக தன்னை உண்மையாலுமே அறிந்தவருக்கு இறப்பு என்பது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு. கேட்பவர், இந்து மரபு துன்பப்படுதல் விதியால் கொணரப்படுகிறது என்று சொல்கிறது. விதிக்கு அதில் மதிப்பு உள்ளது. இயற்கை சீற்றங்களான வெள்ளப்பெருக்கு, நிலநடுக்கம் அல்லது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட போர்கள் மற்றும் புரட்சிகள் ஆகிய பெரும் அழிவிலான அளவான சீரழிவுகளை பாருங்கள். தனக்கே தெரியாத தன்னுடைய பாவங்களினால் ஒவ்வொருவரும் துன்பப்படுகிறார்கள் என்று நாம் துணிந்து எண்ணலாமா? துன்பப்படும் கோடிக்கணக்கானவர்கள் அனைவரும் தண்டனை பெறும் குற்றவாளிகளா? மகராஜ், ஒருவர் தன் சொந்த பாவங்களுக்காக மட்டுமே துன்புற வேண்டுமா? நாம் மெய்யாலுமே தனித்தனியானவர்களா? இந்த மிக பரந்த வாழ்க்கை என்னும் கடலில் நாம் மற்றவர்களின் பாவங்களுக்காக துன்பப்படுகிறோம். நாம் பாவங்களுக்காக மற்றவர்களை துன்பப்படுத்துகிறோம். நிச்சயமாக சமநிலை சட்டம் உயர்வாக ஆள்கிறது. முடிவில் கணக்குகள் நேர் செய்யப்படுகின்றன. ஆனால் வாழ்க்கை தொடரும் போது நாம் ஒருவரை ஒருவர் ஆழமாக பாதிக்கிறோம். கேட்பவர், ஆமாம், கவிஞர் கூறுவது போல யாருமே தனித்தீவு அல்ல. மகராஜ், ஒவ்வொரு அனுபவத்தின் பின்புலத்திலும் சுயமும் அனுபவத்தின் மேல் அதன் ஆர்வமும் உள்ளது. அதை ஆசை என்றோ அன்பு என்றோ சொல், வார்த்தைகள் பொருட்டல்ல. கேட்பவர், நான் துன்பத்தை ஆசைப்பட முடியுமா? நான் வேண்டுமென்றே வழியை தேடலாமா? நல்ல தூக்கத்தை எதிர்பார்த்து சுகமான படுக்கையை தயார் செய்த ஒரு மனிதனைப் போலவும், பிறகு அவன் ஒரு கோர கனா காட்சியைக் கண்டு கனவில் புரளவும் அலறலும் செய்கின்றதைப் போலவும் நான் இல்லையா? கண்டிப்பாக அன்பு அச்சுறுத்தும் கனவை உருவாக்காது. மகராஜ், எல்லா துன்பமும் சுயநலமான தனிமைப்படுத்திக் கொள்வதாலும் குறுகிய மனப்பான்மையாலும் பேராசையாலும் வருவது. துன்பத்தின் காரணத்தை பார்த்து நீக்கிவிட்டால் துன்பம் ஒழிந்துவிடும். கேட்பவர், நான் என் துன்பத்தின் காரணங்களை நீக்கலாம், ஆனால் மற்றவர்கள் துன்பப்பட விடப்படுவார்கள்.
மகராஜ், துன்பத்தை புரிந்து கொள்ள நீ சுக துக்கங்களுக்கு அப்பால் செல்ல வேண்டும். உன் சொந்த ஆசைகளும் அச்சங்களும் உன்னை புரிந்து கொள்ள விடாமல் தடுக்கின்றன. அதனால் உன்னால் மற்றவர்களுக்கு உதவ முடியவில்லை. மெய்யாக மற்றவர்கள் என்று யாரும் இல்லை. உனக்கு உதவி கொள்வதன் மூலம் நீ மற்ற அனைவருக்கும் உதவுகிறாய். மனித குலத்தின் துன்பங்களை பற்றி நீ தீவிரமாக அக்கறையுடன் இருந்தால் உன்னிடமுள்ள ஒரே உதவும் வழியான உன் சுயத்தைத்தான் சரி செய்ய வேண்டும். கேட்பவர், நான் தான் இந்த உலகத்தை உருவாக்குபவன், காப்பவன், அழிப்பவன் என்றும் எங்கும் நிறைந்திருக்கின்றவன், எல்லாம் அறிந்தவன், சர்வ வல்லமையுள்ளவன் என்றும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் சொல்வதை சிந்தித்து பார்க்கும்போது ஏன் இவ்வளவு தீமைகள் என் உலகத்தில் இருக்கின்றன என்று நான் என்னை கேட்டுக்கொள்கிறேன். மகாராஜ், தீமைகள் எதுவும் கிடையாது, துன்பம் எதுவும் கிடையாது. வாழ்வதின் மகிழ்ச்சிதான் பிரதானமானது. ஒவ்வொன்றும் எப்படி வாழ்க்கையை பற்றி கொண்டிருக்கின்றன என்றும் வாழ்தல் எவ்வளவு பிரியமானது என்றும் பார். கேட்பவர், என் மனத்திரையில் பிம்பங்கள் ஒன்றை ஒன்று முடிவற்று தொடர்கின்றன. என்னுடையதில் எதுவுமே நிலையானதல்ல. மகாராஜ், உன்னை நன்றாகவும் தெளிவாகவும் பார். திரை உள்ளது, அது மாறாது. ஒளி நிலைத்தவாறு ஒளிர்கிறது. இடையில் உள்ள படசுருள்தான் நகர்ந்து படங்களை தோன்ற செய்கிறது. படசுருளை நீ விதி பிராரப்தம் என்று சொல்லலாம். கேட்பவர், எது விதியை உருவாக்குகிறது? மகாராஜ், அறியாமைதான் தவிர்க்க முடியாததன் காரணம். கேட்பவர், எதை பற்றிய அறியாமை? மகாராஜ், அடிப்படையில் உன்னை பற்றிய அறியாமை மற்றும் ஒவ்வொரு பொருளின் மெய்யான தன்மை, அவற்றின் காரணங்கள், விளைவுகள் ஆகியவற்றை பற்றிய அறியாமை. நீ புரிந்து கொள்ளாமல் சுற்றுமுற்றும் பார்த்து தோற்றங்களை மெய்யானவை என்று எடுத்துக்கொள்கிறாய். உனக்கு உலகத்தையும் உன்னையும் தெரியும் என்று நம்புகிறாய். ஆனால் உன் அறியாமைதான் உன்னை எனக்கு தெரியும் என்று சொல்ல வைக்கிறது. உனக்கு தெரியாது என்று ஒத்துக்கொள்வதில் தொடங்கி அங்கிருந்து ஆரம்பி. அறியாமையை முடிவிற்கு கொண்டு வருவதை விட உலகத்திற்கு வேறு எதுவும் அதிகமாக உதவ முடியாது. பிறகு நீ உலகத்திற்கு உதவ குறிப்பிட்டு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. செயல்பட்டு கொண்டோ செயல்படாமலோ இருக்கின்ற உன் இருத்தலே ஒரு உதவிதான். கேட்பவர், எப்படி அறியாமையை தெரிந்து கொள்வது? அறியாமையை தெரிந்து கொள்ள முன்பே அறிவு இருக்க வேண்டும். மகாராஜ், மிகச்சரி. நான் அறிவற்றவன் என்று ஒப்புக்கொள்வதே அறிவுடைமையின் தொடக்கம். ஒரு அறிவற்ற மனிதன் தன் அறியாமையை பற்றி அறியாதவன். அறியாமைக்கு இருத்தல் இல்லை என்று நீ சொல்லலாம். ஏனெனில் அதை பார்க்கும் கணமே அது இல்லாமல் போய்விடும். எனவே நீ அதை விழிப்புணர்வற்ற நிலை அல்லது குருட்டுத்தன்மை என்று சொல்லலாம். நீ புறத்திலும் உனக்குள்ளும் பார்ப்பது உனக்கு தெரியாததும் புரியாததும் தான் என்று அறிவதுதான் உண்மையான அறிவு, ஒரு பணிவான இதயத்தின் அறிவு.
கேட்பவர், ஆமாம், இயேசு கிறிஸ்து ஆவியில் குறைவாக உள்ளவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி இருக்கிறார். மகாராஜ், உனக்கு எப்படி தோன்றுகிறதோ அப்படி சொல்லிக்கொள். நிஜம் என்னவென்றால் அறிவு என்பது அறியாமையை பற்றிய மட்டுமா மட்டுமே. உனக்கு தெரியாது என்று உனக்கு தெரியும். கேட்பவர், அறியாமை எப்போதாவது முடிவிற்கு வருமா? மகாராஜ், அறியாமல் இருப்பதில் என்ன தவறு? உனக்கு எல்லாமும் தெரிய வேண்டியதில்லை. உனக்கு எது தேவையோ அதை மட்டும் தெரிந்தால் போதும். மீதமுள்ளது தானே பொறுப்பெடுத்து தன்னையே கவனித்துக் கொள்ளும். அது எவ்வாறு அதை செய்கிறது என்று நீ அறியாமலே. எது முக்கியம் என்றால் உன் விழிப்புணர்வற்ற தன்மை விழிப்புணர்விற்கு எதிராக வேலை செய்யாது என்பதும் எல்லா நிலையிலும் ஒருங்கிணைப்பு உள்ளதென்பதும் தான். அறிவது என்பது அவ்வளவு முக்கியம் இல்லை. கேட்பவர், நீங்கள் சொல்வது உளவியல் ரீதியாக சரி. ஆனால் மற்றவர்களை பற்றியும் உலகத்தை பற்றியும் அறிந்து கொள்வது என்று வரும்போது எனக்கு தெரியாது என்று நான் தெரிந்து கொண்டிருப்பது பெரிதும் உதவாது. மகாராஜ், நீ உள்ளுக்குள் ஒருங்கிணைந்தவுடன் புற அறிவு தன்னிச்சையாக வரும். வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் உனக்கு என்ன தெரிய வேண்டுமோ அதை தெரிந்து கொள்வாய். பிரபஞ்ச மனம் என்னும் கடலில் எல்லா அறிவும் அடங்கியுள்ளது. நீ வேண்டினால் அது உனக்கு கிடைக்கும். பெரும்பாலானவற்றை நீ அறிய வேண்டியதில்லை. ஆனால் அவை உன்னுடையவையே. ஞானம் எப்படியோ அதே போல்தான் சக்தியும். நீ இவையெல்லாம் செய்து முடிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவை தவறாமல் செய்யப்படும். சந்தேகமில்லாமல் கடவுள் இந்த பிரபஞ்சத்தை நிர்வகித்தல் என்னும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு சிறிது உதவி கிடைப்பதில் சந்தோஷம் இருக்கும். உதவுபவர் எப்போது சுயநலமற்றும் புத்திசாலியாகவும் இருக்கிறாரோ அப்போது பிரபஞ்சத்தின் முழு சக்தியும் அவருடைய ஆளுமைக்கு உட்பட்டது. கேட்பவர், இயற்கையின் குருட்டுத்தனமான சக்திகளும் கூடவா? மகாராஜ், குருட்டுத்தனமான சக்தி எதுவும் கிடையாது. விழிப்புணர்வு தான் சக்தி. எது செய்யப்பட வேண்டுமோ அதை பற்றி பிரக்ஞையுடன் இருந்தால் அது செய்யப்படும். உஷாராகவும் அமைதியாகவும் மட்டும் இரு. உன் சேருமிடத்தை அடைந்து உன் மெய்யான இயல்பை அறிந்துவிட்டால் உன் இருத்தல் எல்லோருக்கும் ஒரு ஆசீர்வாதமாக மாறும். உனக்கு தெரியாமல் இருக்கலாம், உலகத்திற்கும் தெரியாமல் இருக்கலாம். இருப்பினும் உதவி கதிர் வீசும். எல்லா அரசியல்வாதிகள் மற்றும் கொடை வள்ளல்களின் ஒட்டு மொத்தத்திற்கும் அதிகமாக நல்லது செய்யக்கூடிய மக்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் நோக்கமோ கருத்தோ இல்லாமல் ஒளியையும் காந்தத்தையும் கதிர்வீச செய்கிறார்கள். அவர்கள் நிகழ்த்திய அதிசயங்களை பற்றி மற்றவர்கள் சொன்னால் அவர்களும் ஆச்சரியப்படுவார்கள். இருப்பினும் எதையும் தங்களுக்கு சொந்தமானதென்று கருதாமல் அவர்கள் தற்பெருமை இல்லாமலும் புகழுக்கு ஏங்காமலும் இருப்பார்கள். அவர்களால் தங்களுக்கென்று எதையும் ஆசைப்பட முடியாது. அவர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவுவதன் மகிழ்ச்சி கூட இருக்காது. கடவுள் நல்லவர் என்று அறிந்து அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். தொடரும். ஓம்.